Welcome to my channel.
Students, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 11th ஸ்டாண்டர்டில் ஃபஸ்ட் லெசன் என்ன அப்படின்னா, வேதியியலின் அடிப்படை கருத்துக்கள் மற்றும் வேதி கணக்கீடுகள். இதில் ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பருப்பொருட்களை வகைப்படுத்துதல். ஃபஸ்ட்டு பருப்பொருள்னால் நமக்கு என்னன்னு தெரியணும். நம்ம பயன்படுத்துகிற பேனா, பென்சில் இது எல்லாமே வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா பருப்பொருள்னு சொல்கிறோம். சரியா? இப்போ இந்த பருப்பொருட்களை வந்து ரெண்டு வகையான வகைப்பாடு இருக்குது. ஒன்று வந்து இயற்பியல் தன்மையில் வகைப்படுத்துறது, இன்னொன்று வந்து வேதித்தன்மையில் வந்து வகைப்படுத்துறது. இயற்பியல் தன்மை அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்மளால் பார்த்த உடனே அது என்ன பொருள்னு சொல்ல முடியும். திண்மமாக இருக்கா, திரவமாக இருக்கா, வாயுவாக இருக்கான்னு சொல்லக்கூடியதான் வந்து இயற்பியல் தன்மையில் வகைப்படுத்துறது. அதை வந்து நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, வெப்பம் கொடுத்தும் அதை வந்து திண்மத்தை வந்து திரவமாக மாற்றலாம். அப்படி இல்லை அப்படின்னா அழுத்தம் கொடுத்தும் மாற்றலாம். இதை தான் வந்து இயற்பியல் தன்மை வகைப்பாடுன்னு சொல்கிறாங்க. அடுத்தது வந்து வேதித்தன்மை வகைப்பாடு. வேதித்தன்மை வகைப்பாடு பார்த்தீங்க அப்படின்னா அதில் ரெண்டெண்ணம் இருக்குது. ஒன்று வந்து என்ன அப்படின்னா தூய பொருட்கள், இன்னொன்று வந்து என்னதுன்னா கலவைகள். சரியா? இந்த தூய பொருட்களை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா அதில் வந்து எந்த ஒரு மாசும் வந்து இருக்காது. கலவைகளில் வந்து மாசுக்கள் எல்லாமே இருக்கும். ஸோ இதை வந்து ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று வந்து தனிமம், இன்னொன்று சேர்மம். இதை தான் பார்க்க போகிறோம். இப்போ அந்த பக்கத்தில் இருக்க டயக்ராம் பாருங்கள். பருப்பொருட்களில் இயற்கை வகைப்பாடில் மூணு வகைப்பாடு கொடுத்துருக்காங்களா? ஒன்று வந்து திண்மம், இன்னொன்று திரவம், இன்னொன்று வாயு. இதுக்கு எடுத்துக்காட்டு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா பனிக்கட்டிமா. பனிக்கட்டி எடுத்தோம் அப்படின்னா ஐஸ் கட்டி இருக்குல்ல, அதுதான் வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து திடப்பொருளாக தான் இருக்குது முதல்ல, அப்படி தானே? அதை வந்து நம்ம வெளியில் எடுத்து வச்சோம் அப்படின்னா, ஃப்ரிட்ஜில் வச்சோம் அப்படின்னா அது பனிக்கட்டியாகவே இருக்கும். வெளியில் எடுத்து வச்சோம் அப்படின்னா உருகி என்ன ஆயிரும், தண்ணியாக மாறிடுமா? அதை தான் வந்து திரவம்னு சொல்கிறோம். அதே தண்ணியை நம்ம வந்து வெப்பப்படுத்துகிறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்ம அங்கே என்ன கொடுக்குறோம், ஒரு வெப்பநிலை கொடுக்குறோம். கொடுக்கும்போது அது என்னதான் மாறும், நீர் வந்து நீராவியாக மாறி போகுமா? அந்த நீராவியை தான் வாயு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா? அடுத்த வகைப்பாடு வந்து பார்த்திங்க அப்படின்னா வேதி வகைப்பாடு. அதில் ரெண்டு கலவைகள் இருக்குது. ஒன்று வந்து ஒருபடித்தான கலவை, இன்னொன்று பலபடித்தான கலவை. சரியா? ஒருபடித்தான கலவைக்கு என்ன கொடுத்துருக்காங்க, க்ரீன் டீ. க்ரீன் டீ இப்போ க்ரீன் டீ நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படின்னா என்ன பண்ணுவோம், தண்ணி எடுத்துகிட்டு அந்த க்ரீன் டீயோட அந்த தூள் போட்டோம் அப்படின்னா அது ஒரே கலரில் நமக்கு ஒரே சொல்யூஷனும் நமக்கு கிடைக்கும். அதை தான் வந்து என்ன சொல்கிறாங்க, ஒரு படித்தான கலவை. சரியா? பலபடித்தான கலவை அப்படின்னா இப்போ எண்ணெயும் தண்ணியும் எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு டம்ளரில் தண்ணி ஊற்றிருக்கோம். தண்ணிக்கு மேலே இப்போ கொஞ்சம் எண்ணெய் வந்து தெரியாமல் பட்டுட்டு அப்படின்னா என்ன ஆகும், தண்ணி தனியாக தெரியும், எண்ணெய் வந்து மேலே மிதந்துட்டு இருக்கும். அப்போ ரெண்டு அண்ணா நமக்கு தெரியுதா, ஒரே டம்ளரில் ரெண்டு டிஃப்ரெண்ட் சொல்யூஷன் தெரியுது இல்லையா? அதை தான் வந்து என்ன சொல்கிறோம், பலபடித்தான கலவைன்னு சொல்கிறோம். சரியா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வேதி வகைப்பாடுல இன்னொன்று கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து உண்மையான வேதி வகைப்பாடு. என்ன அப்படின்னா தனிமங்கள், சேர்மங்கள். சரியா? நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, காப்பர் ஒயரு, அலுமினியம் தட்டு, அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அதெல்லாம் வந்து என்னன்னு சொல்கிறோம், தனிமம்னு சொல்கிறோம். அதே இது வீட்டில் யூஸ் பண்ணோம்னா உப்பு, சோடியம் குளோரைடு, அதை தான் வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா சேர்மங்கள்னு சொல்கிறோம். இங்கே உங்களுக்கு என்ன எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னா தாமிர சல்ஃபேட் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு கலர் சால்ட்டுமா, சரியா? ப்ளூ கலர் சால்ட்டு. தாமிரமும் இருக்குது, சல்ஃபேட்டும் இருக்குது. ரெண்டு சேர்மம் இருக்கிறதுனால, ரெண்டு தனிமங்கள் வந்து ஒன்றா சேர்ந்து ஒரு சேர்மமாக உருவாகி இருக்கிறதுனால இதை வந்து சேர்மங்கள்னு சொல்கிறோம். சரியா? இதுதான் வந்து பருப்பொருட்களோட வகைப்பாடு. அடுத்தது வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தூய பொருட்கள்னு சொன்னோம் இல்லையா? அந்த தூய பொருட்கள் வந்து என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னா, ஒரு பொருள் உருவாகணும் அப்படின்னா அதில் நிறைய அணுக்கள் வந்து ஒன்று சேரணும். சரியா? அணுக்கள் வந்து ஒன்று சேர்ந்தது அப்படின்னா அது வந்து மூலக்கூறுகளை உருவாக்கும். அந்த மூலக்கூறுகள் தான் ஒன்று தனிமங்களாக மாறும், அப்படி இல்லை அப்படின்னா சேர்மங்களாக மாறும். சரியா? இப்போ தனிமம்னு பார்த்தோம் அப்படின்னா அதில் ஒரே வகையான அணுக்கள் உள்ளடங்கி இருந்தது அப்படின்னா தான் அதை வந்து நம்ம தனிமம்னு சொல்கிறோம். சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அணுன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே அதில் என்னெல்லாம் இருக்கணும் அப்படின்னா புரோட்டான் இருக்கணும், எலக்ட்ரான் இருக்கணும், அதுக்கப்புறம் நியூட்ரான் இருக்கணும். சரியா? இதில் புரோட்டானோட சார்ஜ் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து நேர்மின் சுமை. அதே இது எலக்ட்ரானோட சார்ஜ் பார்த்தா அப்படின்னா அது வந்து எதிர்மின் சுமை. நியூட்ரானுக்கு வந்து என்ன கிடையாது அப்படின்னா எந்த ஒரு சார்ஜும் கிடையாது. அதனால் அதை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நடுநிலைத்தன்மை உடையது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா? இப்போ வந்து பாருங்கள், உங்களுக்கு 2-3 எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்கம்மா. தங்கம் இருக்குல்ல, தங்கம் நம்ம யூஸ் பண்ணுறோம்ல ஜுவல்லரியில், தங்கம், வெள்ளி, வைரம் அந்த மாதிரிலாம் இருக்கலாமா. இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா தங்கம் அப்படின்னா அதில் முழுக்க முழுக்க தங்கம் மட்டும்தான் இருக்கும், வேறு எந்த ஒரு எலமெண்ட்டும் அது கூட இருக்காது. அதனால் அதை என்ன சொல்கிறோம் அப்படின்னா ஓரணு அலகுன்னு சொல்கிறோம். சரியா? இப்போ தாமிரம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த தாமிர ஒயர் 10 பேரில் வீட்டில் கரண்ட் ஒயரில் இருக்கும் ஒரு ப்ரௌன் கலர் ஒயர், அது கம்பி, அதுதான் வந்து நம்ம என்ன சொல்கிறோம், தாமிரம்னு சொல்கிறோம். அந்த தாமிரத்தில் பார்த்தா அப்படின்னா தாமிரம் மட்டும் இருந்தால் தான் அதை வந்து கரண்டில் யூஸ் பண்ணுவாங்க எலக்ட்ரிசிட்டியில். அதே இது தங்க நகை செய்யணும் அப்படின்னா தங்கத்தையும் தாமிரத்தையும் கலந்து தான் செய்வாங்க. ஸோ அப்போ தங்கமும் தாமிரமும் கலக்கும் போது அது வந்து என்னதான் மாறிடும், சேர்மமாக மாறிடும். அது ரெண்டு தனித்தனியாக இருந்தது அப்படின்னா அது வந்து தனிமம். சரியா? இப்போ அடுத்தது வந்து பாருங்கள், ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்களா, பல்லணு அலகு. அதாவது ஒரே அணு வந்து 2-3 டைம் ரிப்பீட் ஆகி இருந்தது அப்படின்னா அதை தான் வந்து பல்லணுன்னு சொல்கிறாங்க. சரியா? இதில் ஹைட்ரஜன் பாரு, H2ன்னு போட்டிருக்காங்களா. அப்போ ஒரு ஹைட்ரஜன் ஆட்டம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னா 2 டைம் இருக்குது, அதனால H2ன்னு போட்டிருக்காங்க. பாஸ்பரஸ் பார்த்தீங்க அப்படின்னா P4. Phosphorus எங்கே ப்ரெசென்ட் ஆகியிருந்தாலும் P4ஆக தான் ப்ரெசென்ட் ஆகிருக்கும். சரியா? அதே மாதிரி சல்ஃபர், சல்ஃபர் வந்து சல்ஃபரோட சிம்பிள் வந்து S, அது மாதிரி அது S8ஆக தான் எங்கேனாலும் ப்ரெசென்ட் ஆகிருக்கும். இதில் ஒரே ஒரு பாஸ்பர் வந்து 4 டைம் ரிப்பீட் ஆகிருக்கிறதுனால P4ன்னு போட்டிருக்காங்க. ஒரு சல்ஃபர் வந்து 8 டைம் ரிப்பீட் ஆகிருக்கிறதுனால S8ன்னு போட்டிருக்காங்க. சரியா? ஸோ இது எல்லாமே வந்து எதில் வருது அப்படின்னா தனிமங்களில் வருது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது சேர்மங்கள். சேர்மங்கள் நான் உனக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், 2-3 தனிமங்கள் வந்து ஒன்று சேர்ந்தால் தான் ஒரு மூலக்கூறை உருவாக்கும். அந்த மூலக்கூறை தான் வந்து நம்ம என்னன்னு சொல்கிறோம், சேர்மங்கள்னு சொல்கிறோம். சரியா?
இப்போ இந்த சேர்மங்களுக்கு எடுத்துக்காட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். கார்பன் டை ஆக்சைடு, அதாவது கார்பன் அப்படின்னா கார்பனோட சிம்பிள் வந்து C, சரியா? டை அப்படின்னா ரெண்டுன்னு அர்த்தம், ஆக்சைடில் ஆக்சிஜன் அர்த்தம், சரியா? ஸோ அதனால தான் அதோட ஃபார்முலா என்ன போட்டிருக்காங்க, CO2. ஓகேவா? அடுத்தது குளுக்கோஸ் பாருங்கம்மா. குளுக்கோஸோட ஃபார்முலா என்ன போட்டிருக்காங்க, C6H12O6 போட்டிருக்காங்களா? இப்போ இதில் பார்த்தா அப்படின்னா 3 தனிமங்கள் வந்து ஒன்றா சேர்ந்து இருக்குது. என்னெல்லாம்? கார்பன் இருக்குது, ஹைட்ரஜன் இருக்குது, ஆக்சிஜன் இருக்குது. ஆனால் அதோட எண்ணிக்கை பார்த்தீங்க அப்படின்னா வேறு மாதிரி இருக்கா? கார்பன் வந்து 6 டைம் இருக்குது, ஹைட்ரஜன் 12 டைம் இருக்குது, ஆக்சிஜன் வந்து 6 டைம்ஸ் இருக்குது, சரியா? ஸோ இது எல்லாம் சேர்ந்தால் தான் நமக்கு வந்து குளுக்கோஸ் கிடைக்கும். ஓகேவா? அடுத்தது ஹைட்ரஜன் சல்ஃபைடு. ஸோ இந்த சல்ஃபைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஹைட்ரஜன் வந்து 2 டைம்ஸ் இருக்குது, சல்ஃபர் வந்து 1 டைம் இருக்குது. அதோட ஃபார்முலா வந்து H2S. அடுத்தது சோடியம் குளோரைடுமா. சோடியம் குளோரைடில் சோடியமும் இருக்குது, குளோரினும் இருக்குது, ரெண்டு வந்து ஒவ்வொரு டைம் ப்ரெசென்ட் ஆகிருக்கு. அதனால் அதோட ஃபார்முலா வந்து NaCl. சரியா? இப்போ அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது வந்து அணு மற்றும் மூலக்கூறு நிறைகள். சரியா? இப்போ வந்து நம்ம அணுக்கள் மூலக்கூறுகள்னு பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அப்போ ஒவ்வொன்றுக்கும் நம்ம நிறை வந்து எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெத்தட் இருக்குது. அந்த மெத்தட் பயன்படுத்தி தான் நம்ம வந்து என்ன பண்ணணும், கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு கெமிஸ்ட்ரியில் என்ன ரொம்ப முக்கியம் அப்படின்னா அந்த ஐயூபாக்னு ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, International Union of Pure and Applied Chemistry. அதில் உள்ள ஃபஸ்ட்டு லெட்டர் தான் எடுத்து ஐயூபாக்னு போட்டிருக்காங்க. சரியா? நம்ம எந்த ஒரு தனிமம் கண்டுபிடிச்சாலும் அதோட இயற்பியல் பண்புகள், வேதியியல் பண்புகள் எல்லாம் கண்டுபிடிச்சி அந்த ஐயூபாக் நிறுவனம் இருக்குல்ல, அவங்க கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும். அவங்க ஒத்துக்கிட்டு அக்செப்ட் பண்ணி அதை வந்து பப்ளிஷ் பண்ணாங்கன்னா மட்டும்தான் அதை வந்து பீரியாடிக் டேபிளில் வரும். சரியா? தனிம வரிசை அட்டவணைன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதில் இருக்கக்கூடிய எல்லா தனிமங்களும் இந்த மாதிரி தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, வெளியிட்டிருக்காங்க. சரியா? இப்போ இதில் பாருங்கள் என்ன கொடுத்துருக்காங்க, அணு நிறை அப்படிங்கிறது 12 AMU அல்லது 12U என எடுத்துக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு. அதாவது கார்பன் 12, கார்பனோட அணு எண் பார்த்தோன்னா 6. சரியா? அதோட மூலக்கூறு எண் வந்து 12. இப்போ வந்து பேசிக்காக எதை எடுத்து வச்சுருக்காங்க அப்படின்னா அடிப்படைன்னு ஒன்று இருக்கும் இல்லையா, இங்கே வந்து நமக்கு நார்மலாகவே எதை எடுப்பாங்க அப்படின்னா கார்பனை தான் எடுப்பாங்க. சரியா? அதை வச்சு உனக்கு ஒரு வேல்யூ கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த வேல்யூ என்னன்னு பாரு, OA 1 AMU equal to 1.6605 into 10 to the power of minus 27 kilogram. அந்த யூனிட்டு, அந்த 10 to the power of minus 27, இந்த வேல்யூலாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதெல்லாம் வந்து நம்ம ப்ராப்ளமில் சப்ஸ்டியூட் பண்ணுறதுக்கு தேவைப்படும். ஸோ இந்த ஃபார்முலா படிச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியம். ஓகேவா? அடுத்தது வந்து ஒப்பு அணுநிறை. ஒப்பு அணுநிறை அப்படிங்கிறத வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா ரிலேட்டிவ் அட்டாமிக் மாஸ் அப்படின்னு சொல்லி இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அதனால தான் வந்து சிம்பிள் என்ன போட்டிருக்கான் அப்படின்னா ஏ போட்டு கீழே பவரில் வந்து ஆர் போட்டிருக்காங்களா.
அதை தான் வந்து ரிலேட்டிவ் அட்டாமிக் மாஸ்னு இருக்கிறதுனால தான் AR அப்படின்னு போட்டிருக்காங்க. சரியா? இதை வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா அணுவின் சராசரி நிறை டிவைடட் பை ஒருமைப்படுத்தப்பட்ட அணுநிறை. அந்த ஒருமைப்படுத்தப்பட்ட அணுநிறை தான் வந்து அந்த 1 AMU இருக்குல்ல அந்த வேல்யூ. சரியா? இது வந்து என்ன அப்படின்னாமா ஒவ்வொரு அணுவும் நீங்கள் எந்த அணு எடுத்துக்கிட்டாலும் சரி எல்லா அணுக்கும் வந்து ஒரு சராசரி அணு நிறை இருக்கும். அதை தான் வந்து தனிம வரிசை அட்டவணையில் நம்ம பின்னாடி படிப்போம். சரியா? நீங்கள் ஏற்கனவே இதை 10th பார்த்துருப்பீங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஹைட்ரஜன் தான் அந்த தனிம வரிசை அட்டவணையில் இருக்கக்கூடிய முதல் தனிமம். சரியா? ஸோ இந்த ஹைட்ரஜன் எடுத்து பார்க்கும்போது ஹைட்ரஜனுக்கு வந்து வேல்யூ வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 1.6736 into 10 to the power of -27 kilogram. எப்போ எழுதுனாலும் அந்த யூனிட்டோட சேர்த்து தான் எழுதணும். ஏன்னா யூனிட்டும் சில நேரம் வந்து என்னாகும், கேன்சல் ஆகும். சரியா? டிவைடட் பை அந்த ஒருமைப்படுத்தப்பட்ட அணு நிறை ஏற்கனவே எழுதியிருக்கோம் இல்லையா? என்னது? 1 AMU equal to 1.6605 into 10 to the power of -27 kg. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கேஜி கேஜி வந்து கேன்சல் ஆயிரும். அதே மாதிரி 10 to the power of -27 cancel ஆகுமா? மேலே இருக்குது கீழே இருக்குது. ஸோ கேன்சல் பண்ணலாமா? மீதி உள்ள வேல்யூவை நீ வந்து டிவைட் பண்ண அப்படின்னா உனக்கு ஃபைனல் ஆன்சர் என்ன கிடைக்கி? 1.0078 கிடைக்கும். அந்த 7 8ன்னு இருக்கிறத வந்து புள்ளிக்கு அப்புறம் ஒரு நம்பர் 5க்கு மேலே இருந்தது அப்படின்னா முன்னாடி உள்ள நம்பரோட ஒரு நம்பர் கூட்டிக்கிடலாமா? அதனால் என்ன பண்ணியிருக்காங்க, 1.008 யூனிட் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஓகேவா? இப்படி தான் வந்து அணு நிறை, ஒப்பு அணு நிறை வந்து கண்டுபிடிக்கணும். அடுத்தது வந்து மூலக்கூறு நிறை. மூலக்கூறுக்கு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், அணுக்கள் வந்து ஒன்று சேர்ந்தாதான் மூலக்கூறுகளை வந்து உருவாக்கும் அப்படின்னு. ஸோ இப்போ மூலக்கூறு நிறை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம ஏற்கனவே வந்து ஹைட்ரஜனுக்கு வந்து அணு நிறை வந்து ஒப்பு அணு நிறை கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம் இல்லையா? இப்போ H2ன்னு போட்டிருக்கோம். ஹைட்ரஜன் மூலக்கூறு அப்படின்னா H2. So அப்போ அதில் பார்த்தோம் அப்படின்னா 2 ஹைட்ரஜன் அணு இருக்குது. அதனால் 2 இன்ட்டு ஹைட்ரஜன் அணுவின் ஒப்பு அணு நிறைன்னு அந்த ஃபார்முலாவை நம்ம எழுதிக்கிடணும். எழுதிட்டு அந்த ரெண்டை வந்து ஹைட்ரஜன் அணு ஒப்பு அணு நிறையால் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஃபைனல் ஆன்சர் கிடைக்கும். ஓகேவா? இப்போ அடுத்த எக்ஸாம்பிள் பாருங்கள், குளுக்கோஸ் கொடுத்துருக்காங்கம்மா. அடுத்தது குளுக்கோஸ் சேர்மத்தோட ஒப்பு மூலக்கூறு நிறை கொடுத்துருக்காங்க. குளுக்கோஸ்க்கு நம்ம ஏற்கனவே ஃபார்முலா பார்த்துருக்கோம். என்ன ஃபார்முலா? C6H12O6. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா அதில் வந்து 3 விதமான தனிமம் வந்து இருக்குது அப்படி தானே? கார்பன் வந்து 12 டைம் இருக்கா, அதாவது 6 டைம் இருக்குது. கார்பனோட அணு எண் பார்த்தீங்க அப்படின்னா 6, மூலக்கூறு எண் வந்து 12. சரியா? அதனால் 6ஐயும் 12ஐயும் பெருக்கணும். அடுத்து ஹைட்ரஜன் வந்து டோட்டலாக H12ன்னு இருக்குது ஃபார்முலாவில், அதனால் அந்த 12 எடுத்துக்கோ. அதோட ஒப்பு அணு நிறை 1. சரியா? ஸோ 1ஆல் மல்டிப்ளை பண்ணணும். 1.008 வேல்யூ அதால் மல்டிப்ளை பண்ணணும். அடுத்த தனிமத்தை ஒரு தனிமமும் அடுத்த தனிமமும் நம்ம எழுதும்போது இடையில வந்து ப்ளஸ் அம்புக்குறி வந்து கண்டிப்பாக சேர்க்கணும். ஏன்னா எல்லாத்தையும் நம்ம வந்து ஆட் பண்ண தான் போகிறோம். சரியா? ஸோ லாஸ்ட்டில் வந்து O6ன்னு இருக்காமா, ஆக்சிஜனோட மாஸ் நம்பர் வந்து 16. சரியா? இதெல்லாம் வந்து பீரியாடிக் டேபிளில் இருக்கும், இது நம்ம படித்து தான் ஆகணும். ஓகேவா? ஸோ இப்போ ஆக்சிஜனுக்கு பார்த்தீங்கன்னா 6O6ன்னு இருக்கிறதுனால 6ஐ வந்து 16ஆல் மல்டிப்ளை பண்ணீங்க அப்படின்னா உனக்கு ஆன்சர் என்னெல்லாம் கிடைக்குது? 12 × 6 72. அதே மாதிரி 12 × 1.008 ரெண்டையும் பெருக்கணும்னா எவ்வளோ வருது? ப்ளஸ் 12.096 ப்ளஸ் அப்புறம் 16 × 6 அது வந்து எவ்வளோ வருது? 96. ஸோ இதெல்லாம் டோட்டலாக ஆட் பண்ணி கொண்டு வந்து அப்படின்னா ஃபைனல் ஆன்சர் எவ்வளோ வருது? 180.096 யூனிட்னு வருது. அந்த பாயிண்ட்டுக்கு அப்புறம் இருக்குது இல்லையா 096, அதை வந்து நம்ம விட்டுட்டு 180 அப்படின்னு சொல்லி ஆன்சர் எழுதுவோம். சரியா? ஸோ குளுக்கோஸோட மூலக்கூறு நிறைன்னு கேட்டாங்கன்னா 180, அதுதான் அதோட ஆன்சர். எப்போதுமே வந்து கெமிஸ்ட்ரியில் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா முழு எண்களாக தான் எடுத்துக்கிடுவாங்க. அந்த பாயிண்ட் நம்பர், ஃப்ராக்ஷன் நம்பர் இருக்கு இல்லையா, அதை வந்து எடுக்க மாட்டாங்க. சரியா? அடுத்தது பக்கத்தில் ஒரு டேப்லர் காலம் கொடுத்துருக்காங்களாமா, அதில் பாருங்கள் நிறைய தனிமங்கள் கொடுத்துருக்காங்க, அதோட ஒப்பு அணு நிறையும் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஹைட்ரஜனுக்கு 1 அட்டாமிக் நம்பர், அடுத்து கார்பனுக்கு 12, நைட்ரஜனுக்கு 14, ஆக்சிஜனுக்கு 16, அதுதான் CNOன்னு இருக்கா, மேலேருந்து கீழே பார்த்துட்டு வாங்க. அடுத்தது சோடியம்மா, NAங்கிறது சோடியம், அதுக்கு 23, Mg அப்படிங்கிறது மெக்னீசியம், அது வந்து 24.3. ஆனால் நம்ம எப்படி யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா ப்ராப்ளம்லலாம் 24 மட்டும்தான் எடுத்து யூஸ் பண்ணுவோம். சரியா? சல்ஃபருக்கு வந்து 32.07ன்னு கொடுத்துருக்காங்களா, அது வந்து 32ன்னு எடுத்துப்போம். முழு எண்ணாக தான் எடுத்துக்கணும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அதனால் 32ன்னு எடுத்துப்போம். அடுத்தது குளோரின்மா. குளோரின் பாருங்கள் 35.45ன்னு இருக்கா. ஸோ புள்ளிக்கு அடுத்து இருக்க நம்பர் 4 5ன்னு இருக்கிறதுனால ரெண்டாவது நம்பர் 5ன்னு இருக்கா, 5 இருந்ததுன்னா மொதல் நம்பர் கூட ஒரு நம்பர் கூட்டிக்கலாமா, அதனால 35.5ன்னு மாற்றிப்பாங்க அதை. சரியா? அடுத்தது பொட்டாசியமா, பொட்டாசியமுக்கு 39.10. அடுத்து சிஏங்கிறது கால்சியம், கால்சியமுக்கு 40. சரியா? குரோமியமுக்கு 51.9. ஸோ அது 52 நம்ம மாற்றிக்கிடலாம். அடுத்தது மேங்கனீஸ், எம்என்கிறது வந்து மேங்கனீஸ், எம்ஜிங்கிறது மெக்னீசியம். சரியா? ஸோ எம்எனுக்கு வந்து 54.94ன்னு போட்டிருக்காங்களா, அப்போ அது 55 நம்ம மாற்றிக்கிடலாம். அடுத்து எஃப்இ பாரு, எஃப்இனா அயான், இரும்புன்னு. ஸோ அது வந்து 55.85ன்னு இருக்குது, அதை நம்ம 56ன்னு என்ன பண்ணால் மாற்றிக்கிடலாம். அடுத்து காப்பர், சியூனா காப்பர், காப்பர் தான் தாமிரம். சரியா? அது வந்து 63.55ன்னு இருக்கா, அதை 64 நம்ம என்ன பண்ணலாம், முழு எண்ணா மாற்றிக்கிடலாம். இப்படி தான் வந்து நம்ம பீரியாடிக் டேபிளில் தனிம வரிசை அட்டவணையில் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அடுத்த டாபிக் வந்து என்ன அப்படின்னா மோல் பற்றிய கோட்பாடு. சரியா? இப்போ வந்து நம்ம வந்து நிறைய இதுக்கு யூனிட்லாம் கண்டுபிடிக்கும் இல்லையா, வேதி வினைகள்லாம் எழுதுவோம்ல, அதில் வந்து இப்போது ஒரு ரியாக்ஷன் எழுதுறோம் அப்படின்னா 2H2 + O2 அப்படின்னு எழுதுவோம். அந்த 2H2ன்னு அதை வந்து சொன்னோம் அப்படின்னா 2 மோல் ஆஃப் ஹைட்ரஜன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, அந்த மோல்னா என்னன்னு சொல்லி தான் இங்கே படிக்க போகிறோம். சரியா? எஸ்ஐ அலகு முறையில் கெமிஸ்ட்ரியில் அதிகமாக பயன்படுத்துறது வந்து என்னதான், மோல் தான். சரியா? இந்த மோல்களை கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து ஒரு டேப்லெட் காலம்னா நமக்கு கொடுத்துருக்காங்க எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி.
1 மோல் அப்படிங்கிறது வந்து எதுக்கு ஈக்குவல் அப்படின்னா 6.023 into 10 to the power of 23. இந்த வேல்யூக்கு ஈக்குவலாக எந்த காம்பவுண்ட் எடுத்தீங்கனாலும் அந்த நம்பர் வந்து 6.022 into 10 to the power of 23க்கு ஈக்குவலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இங்கே நிரூபித்து காட்டியிருக்காங்க. சரியா? இதில் ஃபஸ்ட்டு எக்ஸாம்பிள் பாருங்கம்மா, கார்பன் 12 எடுத்திருக்காங்க. கார்பன் 12னா அதோட அணு நிறை வந்து என்னன்னு சொல்லியிருக்கேன், 12ன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அடுத்தது வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு தனித்த அணு அல்லது மூலக்கூறின் நிறை, அதாவது கார்பனோட மூலக்கூறு நிறை கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த மூலக்கூறு நிறை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும், அதோட அணு நிறையை அவகேட்ரோ எண்ணால் வகுக்கணும். சரியா? அவகேட்ரோ எண்ணால் வகுக்கும் போது உனக்கு ஆன்சர் வந்து என்ன கிடைக்குது, 1.9926 into 10 to the power of -23 கிடைக்குது. சரியா? இந்த ரெண்டு வேல்யூயும் டிவைட் பண்ண அப்படின்னா உனக்கு ஃபைனல் ஆன்சர் பாரு, எல்லா ஆட்டம்லேயுமே வந்து எல்லா காம்பவுண்ட்லையும் என்ன கிடைச்சிருக்கு, 6.022 into 10 to the power of 23 கிடச்சிருக்கு. அதாவது கீழே உள்ள -23 மேலே கொண்டு போயிருக்காங்க, அதனால் ப்ளஸில் வந்திருக்கு. நீ இப்போ அடுத்து உள்ள glucose, potassium dichromate, potassium permanganate இதுக்குள்ள வேல்யூ எல்லாமே நீங்கள் எடுத்துகிட்டு மைனஸ் பண்ணி டிவைட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உனக்கு ஃபைனல் ஆன்சர் வந்து என்ன தான் கிடைக்கணும், 6.022 into 10 to the power of 23 தான் கிடைக்கணும். 23 தான் கிடைக்கும் நீ எந்த காம்பவுண்ட் எடுத்து பண்ணாலும். சரியா? ஸோ அதனால் இதுதான் வந்து 1 மோல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த 6.022 into 10 to the power of 23 இருக்கலாமா, இதுதான் வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா அவகேட்ரோ என்னன்னு சொல்கிறோம். சரியா? தேங்க்யூம்மா. மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதில் வந்து ஆல்னு இருக்கும். ஸோ அதை செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா என்னோடய எல்லா வீடியோவும் உங்களுக்கு வந்து கிடைக்கும்.